Hi friends, welcome to Thirumathi Tamilarasi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோட ஃபுல் டே vlog கிட்டத்தட்ட பார்க்க போகிறீங்க. ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டோம். kulasai mutharamman கோவிலில் நடந்த ஒரு விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டோம். ஸோ அதோட vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்னைக்கு வந்து இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைங்க, அதனால இன்ட்ரோ எடுக்கல. ஸோ சண்டே மார்னிங் தான் நான் வந்து இந்த வீடியோவுக்கு இன்ட்ரோவே எடுக்கிறேன். இனிமேல் தான் இது வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். நைட்டு பட் கரெக்டாக ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் வந்துடும். நம்மளோட சேனலில் Sunday every Sunday night nine o'clock நம்மளோட லாங் வீடியோ வரும். அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ வரும். ஸோ நம்மளோட சேனலை முன்னை விட இப்போ நிறைய பேர் பார்க்குறீங்க. பட் ஒரே ஒரு விஷயந்தான், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது இந்த மே வந்தது அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோஸ் நம்ம சேனலில் நெருங்க போகிறோம். இன்னும் ஆயிரம் வீடியோஸ் போடலை, பட் ஆயிரம் வீடியோஸ் நெருங்க போகுது. பட் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே தான் இருக்குது நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைபர். பட் நம்ம வீடியோஸ் எல்லாமே நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை அன்வான்டாக ஏதாவது கண்டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸ் தான் நிறைய நம்மளோட சேனலில் இருக்கும். பட் இருந்தாலும் சப்போர்ட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு எல்லாரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்கலாம் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ மூலமாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு. இப்போ வளவலன்னு பேசாமல் அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. எங்கே போனாலும் சரிங்க, எந்த மாதிரியான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ரொட்டீனாக நான் வந்து என்னை இப்படி தாங்க கேர் பண்ணிப்பேன். ஹேர் வாஷ் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒன் ஹவருக்கு முன்னால் ஹேர் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஹேர் வாஷ் எடுத்துப்பேன். இதில் வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. ஹேர் வந்து நல்ல சில்கி அண்ட் சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஹேர் ஆயில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு நம்ம ஹேர் வாஷ் எடுத்துக்கும் போது நம்ம ஃபேஸ்மே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போதுமே இதை மிஸ் பண்ணவே மாட்டேன். அதுக்கப்புறமா ஃபேஸ் பேக் நம்மளோட நலுங்கு மாவுலையே நான் வந்து ஒரு நல்ல ஃபேஸ் பேக் போட்டுப்பேன். அது வந்து நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கப்புறமா இந்த பெடிக்யூர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீட்டிலே பண்ணிப்பேன். அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நம்மளோட கால்களையும் நம்ம கவனிக்கணும் இல்லைங்களா. ஸோ என்னோட காலில் வெடிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அதுக்கு காரணம் நான் என்னை வந்து என்னோட காலை வந்து கேர் பண்ணிக்கிறது தான் காரணம். அதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குது நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கு, விளக்கு பூஜைக்கு கிளம்புறதுக்கு. இந்த டெய்லர்ஸோட வேலையே இதுதாங்க. எல்லாருக்கும் சொன்ன டைமுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருவோம். ஆனால் நமக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா இல்லை வீட்டிலே ஒரு ஃபங்க்ஷன்னா கூட ஒன் ஹவர் பிஃபோர் தான் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்போம். நான் எப்போதுமே அப்படி தான், அவசர ப்ளவுஸ் தான் என்னோடது எப்போதுமே. இந்த ப்ளவுஸ் கிட்டத்தட்ட நான் இந்த சாரீ கிட்டத்தட்ட நான் வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் நினச்சா எப்போ வேணால் தைச்சி வச்சுருந்துருக்கலாம்.
But one hour two hours இருக்குது கரெக்டாக இன்னும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கு. ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணேன். இப்போல்லாம் நான் அதிகமான ப்ளவுஸ் வெளியில தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கிறேன். வீட்டிலே மிஷின் இருந்தாலும் நான் தைக்கிற மாதிரி இருந்தாலும் because ரொம்பவே பேக் பெயின் வந்துடுது. மிஷினில் உட்காந்தேன் அப்படின்னாலே வெளியிலையுமே தைச்சி கொடுக்கறது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னோடய ப்ளவுஸ் மட்டும் இந்த மாதிரி நான் தைச்சி போடணும் அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணேன் அப்படின்னா அன்னைக்கு மட்டும் தைச்சி போட்டுப்பேன். பட் ஒரு விஷயம் உண்மைங்க, கண்டிப்பாக அது எல்லாருமே உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எப்போ நம்ம டெய்லர் ஆகி நம்ம ப்ளவுஸ் நம்மளே ஸ்டிச் பண்ணி வேர் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்பத்துலேருந்து வேறு யார் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் அது நமக்கு கம்ஃபர்டபுள் ஃபீல் தரவே தராது. ஸோ என்ன மாதிரி டெய்லர்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இது வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது ஒரு கரெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும் வெளியிலேருந்து தச்சு கொடுக்குற ப்ளவுஸில். ஸோ அதுக்கப்புறம் என்னோட மிஷினில் அதை வச்சு நான் வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் நான் வந்து வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஷார்ட் ஸ்லீவ் வச்சு நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ ப்ளவுஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பழைய ப்ளவுஸ் அளவில் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். பட் எனக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த சாரீ வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணது ரொம்பவே நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். Because அவ்வளோ ஆப்டாக இருந்தது, ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த வெயிலுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதே சமயத்தில் ஒரு நல்ல ரிச் லுக் கொடுத்தது இந்த சாரீ. ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் கொடுக்காம நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வேர் பண்ணிவிட்டு ரொம்ப கம்மியான மேக்கப் தான் நான் வந்து போட்டிருந்தேன். பெருசாக எந்த மேக்கப்புமே போ போடலை. ஸோ க்ரீம்ஸோ அந்த மாதிரி ஐலைனர், காஜல் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணலை. ஜஸ்ட் வந்து லிப்பாம் மட்டும் போட்டுட்டு லூஸ் பவுடர் வச்சு செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னோடய ஐஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். பட் அவ்வளோ லுக் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ விளக்கு பூஜைக்கு mutharamman கோவிலுக்கு நம்ம வந்தாச்சுங்க. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாமியும் பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஒன்று நடந்ததுங்க. அதை நான் கண்டிப்பாக சொல்லணும். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் இதுலேயும் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து mutharamman கோவிலில் ஒரு சின்ன வேண்டுதல் இருந்தது. ஒரு இருபத்தி ஒரு வாரங்கள் நான் வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கு போடுறதா வேண்டிக்கிட்டேன். ஆனால் என்ன காரணமோ தெரியல, அது வந்து என்னால் ஆரம்பிக்கவே முடியல. பட் இதுவும் வெள்ளிக்கிழமை தான். இந்த வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பூஜையிலே கலந்துக்கிட்டு விளக்கு போட்டிருக்கேன். ஸோ தள்ளி போயிட்டே இருக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். பட் ஆர அவ என்னை ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு நினச்ச இடம் எதுன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நடந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது.
விளக்காம் தூயோய் போற்றி.
ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓம் இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் விளக்கே போற்றி.
ஓம் ஒப்பில ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஓப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கலந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
ஓம் மடமடம் உடனே விளக்கே போற்றி.
ஓம் மடமடம் உணர்வை விளக்கே போற்றி.
ஓம் உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
ஓம் உயிரினும் திரிமயக்கும் விளக்கே போற்றி.
ஓம் இடம்பெறும் ஞானத்தி விளக்கே போற்றி.
ஓம் இடம்பெறும் ஞானத்தி விளக்கே போற்றி.
ஓம் நோக்குவார்க்கு எரிகோல் விளக்கே போற்றி.
ஓம் நோக்குவார்க்கெரிகொள் விளக்கே போற்றி.
ஓம் ஆதியா நடுமாம் விளக்கே போற்றி.
vilakku poojai நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளே போய் முத்தாரம்மனை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்து பானிபூரி அப்புறம் குட்டி குட்டி ஷாப்பிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்தோம். பட் நான் பெருசாக எந்த கிளிப்ஸுமே எடுக்கலை. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? பட் ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும், எப்போ vlog video வந்தாலும் அது கோவிலுக்கு போகிற மாதிரியோ இல்லை கோவில் கொடை விலாகோ அந்த மாதிரி தான், கோவில் திருவிழா விலாகோ அந்த மாதிரி தான் வருது அப்படின்னு யோசிப்பீங்க. பட் நம்ம வந்து இந்த சேனலுக்காகவோ கண்டென்ட்டுக்காகவோ ஷாப்பிங் போகிற மாதிரி, அப்புறம் பீச் போகிற மாதிரி, பார்க் போகிற மாதிரி இந்த சேனலுக்காக ஒரு கண்டென்ட்டை பொய்யா உருவாக்கி நம்ம பண்ணுறதில்ல. நம்ம லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தான் நம்ம வந்து விலாகாக நம்ம வந்து எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ நம் என்னோட ரெகுலர் லைஃப் இப்படி தாங்க இருக்கும். மேக்ஸிமம் வெளியில் போகிறோம் அப்படின்னாலே நைன்டி நைன் பர்சன்ட் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரியான vlog மட்டும் வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் டே சொன்ன மாதிரி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான vlogல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilarasi. பாய்.